ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு வந்துட்டு இந்த ஸ்ட்ரீட் டாக்கை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம்.
குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேட்கறது இருக்குல்ல? இன்சென்சிட்டிவிட்டி உச்சம் இது. I completely condemn this.
அண்ணன் கோபிநாத் அவர்கள், அதாவது விஜய் டிவி கோபிநாத் அவர்கள் இந்த ஸ்ட்ரீட் டாக் பத்திய ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக ஒரு ஷோ நடத்தினார். அந்த ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பல பேர் பேசக்கூடிய பேச்சுகள் இணையதளத்துல ரொம்ப பெரிய அளவுல வைரல் ஆச்சு.
எப்படி நீங்க பேச முடியும்? ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகிறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா?
அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு கோபி sudhagar, parithaabangal சேனலினுடைய கோபி sudhagar அவர்கள் இப்போ வந்துட்டு அதே ஸ்ட்ரீட் டாக்கை பத்தி அவங்க போட்டிருக்கிற வீடியோ,
மனுஷ உருவத்துல இருக்க மிருகங்கள், இந்த மிருகங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணு செய்ய முடியாது.
அதற்கு முன்னாடி நாய் பாவங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க போட்ட வீடியோ இருக்கு, முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
தெரியல. இல்லைங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்க கூட வந்து டென்ஷன் டீ குடிச்சிட்டு இருந்தீங்க. நான் வந்து வாலாட்டேன், ரெண்டு பிஸ்கட் போட்டீங்களே.
இப்ப நிறைய பேர் வந்துட்டு அவரை எதிர்த்து வராங்க. கோபி sudhagar வந்துட்டு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போறேன்னு சொல்லிட்டு முன்னாடி ஆதரிச்சுட்டு இன்னைக்கு இப்படி பேசலாமா,
என்ன என்ன நடக்குதுங்க? நாயை போய் அடிக்கிறீங்களா? நாய நாய மனுஷன் தானே நீ எல்லாம்.
தவறு இல்லையா, அப்படி இப்படி எல்லாம் நிறைய பேர் தெரிவிக்கிறாங்க.
இந்த நாய்ங்க பாரு, ரெண்டு பிஸ்கட் போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க போடுறீங்களா? ஏன்டா போடுறீங்க?
அவர் பேசுறது சரியா?
யாரா நீ? நான் டாக் லவ்வர். ஏய், இந்த ஊருக்கே இந்த நாய் தான்டா பாதுகாப்பு. இந்த நாய்க்கு நான் பாதுகாப்பு.
கோபி sudhagar மீது ஏதாவது தவறு இருக்கா? parithaabangal சேனல் வந்துட்டு உண்மையிலேயே தவறு செஞ்சிருக்கா? இது எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோபி சுதாகரினுடைய ரெண்டு வீடியோவுமே எனக்கு தெரியும், நான் பார்த்திருக்கேன், சமீபத்துல கூட பார்த்துட்டு வந்தேன்.
நாய்க்கு பேய் தெரியும் எந்த பண்ணார பையன் சொன்னது? ரெண்டு ஈல முடியுதுன்றக்கா இவங்க ரைமிங்ல ஏத்தி விட்டதியா?
சோ அப்படி இருக்கிற பட்சத்துல ஸ்ட்ரீட் டாக் அவர் வந்துட்டு ஆதரிச்சு பேசும்பொழுது அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ
சேசிங் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு. ஏதாவது ஒண்ணு போச்சுன்னா அதை துரத்தணும் துரத்தணும்னு எங்களுக்கு தோணும். அப்படியா? அதனால நாங்க துரத்துறோம்.
இதையெல்லாம் தற்பொழுது எதிர்த்தும் பேசியிருக்கிறார்.
நைட்டு பத்து மணிக்கு மேல சும்மா போனா துரத்துது, பைக்ல போனா துரத்துது, கார்ல போனா துரத்துது, லாரியில போனாலும் கூட துரத்துதுடா.
அண்ணன் சீமான் அவர்களை பற்றி கூட நான் ஆதரித்தும் பேசியிருக்கிறேன், எதிர்த்தும் பேசியிருக்கிறேன். ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், ஆதரிச்சும் பேசியிருக்கிறேன், எதிர்த்தும் பேசியிருக்கிறேன். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நல்லது செஞ்சா ஆதரிக்கணும், தப்பா இருந்தா அதை எதிர்க்கணும். இங்க சப்போர்ட் பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது.
நீ பாட்டுக்கு பக்கத்து ஏரியால இருந்து பிஸ்கட் போட்டு தொலைச்சிட்டு போறியே, அதை தின்னுபிட்டு உனக்கு உண்மையா இருக்கிறா நினைச்சிட்டு இந்த தெருவுக்குள்ள எவனையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
சோ sudhagar அவர்கள் வந்துட்டு கோபி அவர்கள் வந்துட்டு பேசிய பேச்சு முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் கூட தற்போதைய சமயத்தில் அது ரொம்ப தேவைங்கிறத பட்சத்துல நம்ம அப்படி பார்க்கலாமே.
ரேபிஸ் தொற்று வந்து பாதி பேர்த்த கடிச்சு இது வரைக்கும் இருபது பேர் செத்து போயிருக்காங்க தமிழ்நாட்டுல.
என்ன சொல்றீங்க?
செத்த குடும்பத்துக்கு நீ இழப்பீடு கொடுப்பியா?
என்னை பொறுத்த வரைக்கும் சரியான விஷயத்தை யார் பண்ணாலும் சரிதான்.
அடியில கணம் இல்லம்னா எதுவும் பயப்பட தேவையில்லை.
அடியில கணம். யோ, அது மடியில கணம்யா.
மடியிலையா?
தெரிஞ்சா சொல்லு, தெரியாம அடி வாங்க.
உண்மையிலே பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினங்களில் ஒன்றுதான். இந்த பிரபஞ்சமும் உலகமும் உனக்கும் எனக்கும் மட்டுமானதல்ல. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பொதுவானதுதான் பூமி. பூமியில நாய்க்கும் பங்கு இருக்கு, மனுஷனுக்கும் பங்கு இருக்கு. மனுஷனுக்காக நாயை கொல்றது பாவம் தான். ஆனா அதே சமயத்துல கொரோனாங்கிற ஒரு பீரியட் வரும்போது மனிதனை கூட தனிமைப்படுத்தி தான் வச்சோம். அவன் இறந்த பணத்தை கூட குடும்பத்துக்கு கொடுக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா இன்ஃபெக்ஷன்.
யோ, ஆமா துரத்துது.
நாய் துரத்துதா?
அப்போ ஒரு உயிரை பாதுகாப்பதற்கு சில நடவடிக்கைகளை நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கு. மனிதனுக்கே அது பொருந்துங்கிற பட்சத்துல விலங்குகள், பறவைகள் எல்லாமே அப்படிதான். சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கோபி sudhagar மீது தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுறீங்க இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சொசைட்டில அது தேவைப்படுதுங்க.
அப்ப நின்று என்ன கிடைக்காது?
நின்னா கடிக்காதா?
என்ன கிடைச்சிச்சு?
முன்னாடி வந்துட்டு பிற உயிர்களின் மீது பாவம் காட்டுங்க, தெருநாய்களுக்கு உணவு வைங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அதை அப்படியே மாத்தி பேசுறாரு. தப்புதான், நான் இல்லை என்று மறுக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு காலத்திற்கு அது தேவைப்படுகிறதுங்க. இன்னைக்கு காலத்துக்கு அது தேவைப்படுது. இப்போ நான் ஒரு கட்சியில இருக்கேன், என் கட்சி வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது நல்ல கட்சி. அதே போல அந்த கட்சி இப்ப ஏதோ ஒரு தப்பு பண்ணுதுங்க, அந்த தப்பை நான் ஆதரிக்க முடியுமா? முடிஞ்சா அந்த தப்பை திருத்த பார்க்கணும், அந்த தப்பு விஷயத்தை பத்தி எடுத்து சொல்லி அவங்கள மாத்த பார்க்கணும். முடியலையா கட்சி விட்டு வெளியே வரணும். இந்த கட்சியா அந்த கட்சியாங்கிறது முக்கியம் இல்லை. அதே மாதிரி இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனைக்கு என்ன தீர்வு, என்ன சொல்யூஷன், அது எனக்கு முக்கியம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருந்தீங்க?
நிறைய பேர் இருந்தோம்.
இப்ப எவ்வளவு பேர் இருக்கீங்க?
அதோட நிறைய பேர்.
நாயே வந்துட்டு கோபியா பேசுது, நீ அப்ப எத்தனை கோடி இருந்த, இப்ப எத்தனை கோடி இருக்க, அப்ப நாங்க மட்டும் பெருக மாட்டோமா அப்படி இப்படிங்கிற மாதிரி நாய்கள் பேசக்கூடிய அந்த சொல்லலாம் பார்க்க முடியுது.
நீங்க மட்டும் கோடி கணக்குல வந்து பெத்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் ஒரு லிமிட் இருக்காடா?
அப்படியே அவங்க சொன்னக்கூடிய பதிவுகளை பார்த்தோம். இப்பொழுது அதே மாதிரி இவ்வளவு பெருகிடுச்சு, இப்ப ரெண்டு டாக் இருக்கிற இடத்துல பதினஞ்சு டாக் இருக்கு, அதுதான் பிரச்சனை அப்படின்னு இப்ப அவங்க பேசுறாங்க.
ஏன் ரெண்டு மனுஷன் இருக்கிற இடத்துல பத்து மனுஷன் இருக்கீங்களா? உங்களுக்கு குறையா தெரியல உங்களுக்கு?
ஏய், ஏன் மெண்டல் மாதிரி பேசுறான் மனுஷனே, நான் ஈக்குவலா பேசுறேன்.
சோ முன்னுக்கு பின் முரணா இருக்கு, அந்த வீடியோக்கு இந்த வீடியோ வந்துட்டு வித்தியாசமா இருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு பதட்டம் வருது. குறிப்பா வந்துட்டு இந்த டாக் லவர்ஸ், இந்த அனிமல் லவர்ஸ்க்குலாம் வந்துட்டு அவர் மீது ஒரு கோபம் வருது.
இந்தியா தான் வந்து உலகத்திலேயே ராபிஸ்ல இருந்து நம்பர் ஒன்னா.
வரவேறுங்க, சந்தோஷப்படுங்க. அதுக்கு
பேட்டியில கூட வந்துட்டு அவரை பத்தி தவறாதான் பேட்டி கொடுத்திருந்தாங்க. சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்துல ரேபிஸ் தொற்றால மனிதர்கள் இறந்து மடிவது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்க நாயை கருணை கொலை பண்றதை பத்தி பேசுறீங்க, ஆனா மனுஷனே கருணை கொலை பண்றாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? ரேபிஸ் தொற்றால பாதிக்கப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு தன்னால சாவ முடியாம பரிதாபப்படுற நிலையில இருந்து பல பேரை கடிச்சு கொதற நிலைக்கு போகும்போது கருணை கொலை பண்ணுவதை தவிர வேற வழி இல்லாமல் போய்விடுதுங்க. அப்படி ஒரு நிலையும் சில இடங்களில் நடப்பதாக நம்ம காதுக்கு வருது. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, மனுஷனையே கருணை கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த தொற்றினுடைய வீரியம் இருக்கு அப்படின்னா அப்ப கண்டிப்பாக நாய்களை கட்டுப்படுத்த தானங்க வேணும். நான் தவறா பேசுனேன்னா என்ன மன்னிச்சிருங்க. எல்லோரும் நல்லா இருப்பதற்காகத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேங்க. இப்போ கழுதை, பன்றி இதெல்லாம் ஒரு காலகட்டத்துல நிறைய தான் இருந்தது. ஆனா காலப்போக்குல அது எப்படி கட்டுப்படுத்தப்பட்டது? இப்போ மிருகங்கள் நம்மளுடைய பகுதியில வந்து வசிக்கும் போது அதற்கு ஒரு தொற்று வருதுன்னா நம்மையும் அதுதான் இருக்கும். குறிப்பா பன்றி மாதிரியான விலங்குகள்லாம் சோ கட்டுப்படுத்தப்பட்டன. அதுபோல நாய்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். நூறு சதவீதம் அழிக்கணும் என்ன யாரும் சொல்லல. அதே சமயத்துல பதினைந்து டாக் இருக்கிற இடத்துல ரெண்டு டாக் இருந்தா தவறு இல்லையே. இப்போ பெரிய பெரிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் டாக்ஸே இல்லை, இருக்க போறதும் இல்லை. Because அந்த இடத்துல குப்பை தொட்டிகள்ல உணவுகள் எதுவுமே போடப்படாது. வீட்டு வாசல்ல குப்பை வைப்பாங்க, கார்பரேஷன்காரன் வருவான், அப்படியே கொடுப்பாங்க, அப்படியே கொட்டுவாங்க, அப்படியே பாக்ஸ் வைப்பாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. நானும் சென்னையில இருந்திருக்கேன். ஆனா இதே மாதிரி சாதாரண மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வாழக்கூடிய பகுதிகளில் குப்பை தொட்டிகள் இருக்கும், குப்பையில தூக்கி போடுவாங்க, அதை புறக்க திங்கும். அதற்கு பிறகு அவங்க தெரியாதனமா அங்க இங்க ஏதாவது உணவுகளை கொட்டிட்டாங்கனாலோ இல்ல தெரிஞ்ச ஒரு உணவை கொட்டாங்கனாலோ அந்த இடம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் அதை சாப்பிடும். சோ சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு அப்படியே ஒரு கேங்கை வளர்த்துக்கிறோம். அதன் மூலம் நாய் பெருக்கம் அதிகமாகி அந்த பகுதிகளில பல தொந்தரவுகள் ஏற்படுத்தும். குறிப்பா தூங்கவே முடியாது, குழந்தைங்க தூங்க முடியாது, பல குழந்தைகளை அட்டாக் பண்ணிருக்குங்க. இவ்வளவு பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ட்ரீட் டாக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் உத்து கொஞ்சம் பாருங்க, மூஞ்சில ஒரு குத்து குத்துங்க.
போடுங்கம்மா சோறு, அவிச்ச முட்டை ஒயிட்டு.
இவங்கெல்லாம் வெளிநாட்டு டாக்கை கொண்டுட்டு வந்து வீட்டுல சொல்லும் பட்டு சாப்பிடணும் சரியா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வேண்டியது. நம்ம நாட்டு நாட்டு நாய்கள் எல்லாம் தெருவுல போட வேண்டியது.
நான் வந்து லேப் வளர்க்குறேங்க.
லேபா?
லேபர் டாக்குங்க.
இது எவ்வளவு வேதனை தெரியுமா? அண்ணன் சீமான் கூட அதைத்தான் சொல்லியிருக்கிறார்.
German shepherd.
அதாவது நீங்க சொல்ற நாய் எல்லாமே பாத்தீங்கன்னா எதுவுமே இந்த ஊர்ல இருக்கிறது இல்ல, எல்லாம் ஃபாரின்ல இருந்து நாயை பிடிச்சி.
நம்ம நாட்டு நாட்டு நாய்களை தெருவுல போட்டுட்டு வெளிநாட்டு நாய்களை கொண்டுட்டு வந்து பெட்ரூம்ல ஏசியில படுக்க வச்சுட்டு தெருநாய்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்க மனசுல ஈரம் இருக்கு அப்படின்னா முதல்ல அந்த மாதிரி நாய்கள் எல்லாம் தூக்கி போட சொல்லல, அதுகளோட சேர்த்து நம்ம ஊர் நாய்களை வழங்க. இனிமே அந்த நாய்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யாதீங்க. அரசு ஒரு மாபெரும் விஷயத்தை கையாளணும். என்ன விஷயத்த? நீங்க சட்டம் போட்டாலுமே கூட நாய்களினுடைய ஆதரவாளர்கள் எதிர்க்கிறாங்களா இல்லையா? இனி வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு எந்த நாயும் இறக்குமதி செய்யக்கூடாது. சரி, அந்த லேப் ப்ளூபுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு நாயும் வரக்கூடாது, சட்டம் போடுங்க. அப்ப இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? ஆட்டோமேட்டிக்கா இவங்க திருநாய்களை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. சார், நம்ம நாட்டு நாய்களை நம்ம தெருவில் விட்டுட்டோம் சார், அதற்கு வழி இல்லாம அது கண்டதை தின்னு நோய் வந்துருச்சு சார். உண்மையிலேயே இது ரொம்ப தவறு சார்.
இந்த தெருவுக்குள்ள ஒரு காசு வாங்காத ஒரு காவல்காரனை நாங்க தெருவை காவல் காக்கிறோம். ஒரு நாளைக்காச்சும் ஒரு சோறு போட்டு போயிடாதீங்க.
என்னை பொறுத்தவரை இது மன்னிக்க முடியாத குற்றம். இந்த குற்றத்தை அரசுதான் செய்திருக்கிறது. இத்தனை வருடங்கள் நாய்க்காக ஒதுக்கப்பட்ட ஃபண்ட் அத்தனையும் எங்க போச்சு? சரியாக பயன்படுத்தி இருந்தால் இன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதே. முன்னாடியெல்லாம் நிறைய நாய் பிடிக்கிற வண்டி வரும், கூட்டிட்டு போவாங்க, கருத்தடை செஞ்சுட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிருவாங்க. இன்னைக்கு எங்க அதெல்லாம்? அவர்கள் எங்க போனாங்க? அதற்குன்னு ஒதுக்கப்படுற ஃபண்ட் எங்க போச்சு? அதற்கான ஒரு மினிஸ்டர் இருக்கார் இல்லையா விலங்குக்காக, அவர் என்ன படிக்கிறார்? இத்தனை வருடங்களாக இந்தியா முழுவதும் செய்த மாபெரும் பிழை, ஒட்டுமொத்த நாயும் கெட்டு அந்த நாயால நம்ம நாட்டு மக்களும் சாகக்கூடிய நிலைக்கு வந்துட்டோம். நாய் மேல குத்தமே கிடையாது, நம்ம தேர்ந்தெடுத்த ஆட்சியாளர்களின் மீது தான் தவறு. நான் நியாயத்தை தான் பேசுவேன், சரியா? பாவம் அஞ்சறிவு ஜீவன் ஒன்றும் பண்ணாது. ஆனா அதே சமயத்துல இப்ப பிரச்சனை வந்திருக்குங்கிற பட்சத்துல அதை கட்டுப்படுத்த வேண்டிய கடமைக்கு நம்ம உள்ளாக்கப்பட்டிருக்கோம். ஸோ அதற்கான நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பாதிக்கப்பட்ட நாய்களை கருணை கொலை செய்ய வேண்டும். அதாவது ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டு தொற்று ஏற்படுவதற்கு பாசிபிளாக இருக்கக்கூடிய டாக்ஸை பார்த்தாலே நமக்கு தெரியும். அந்த டாக்ஸை அழைச்சிட்டு போய் அதை தனிமைப்படுத்தி அதை குணப்படுத்தி பிறகு கொண்டு வந்து தெருவில் விடுங்க. இது வேணா பண்ணலாம். நல்ல டாக்ஸ் இருக்கலாம், பட் அவைகளை அழைத்து சென்று கருத்தடை செய்து கொண்டு வந்து விடுங்க. ஸோ இவ்வாறு செய்கிற பட்சத்துல எந்த ஒரு ஆடிஸ் தொற்றால் பாதிக்கப்பட்ட நாய்கள் தெருவில் இருக்காது. ஒண்ணு. செகண்ட் வந்துட்டு ஜனத்தொகை கம்மியா இருக்கிறதுனால மக்களுக்கு ஆபத்துகள் அதிகமாக நடக்காது. இவைகள் தான் சிறந்த சிந்தனை. நீங்க இந்த வீடியோல அதை சொல்லியிருக்கீங்க கோபி sudhagar, ஆனா முன்னாடி வீடியோல மாற்றாக பேசியிருக்கிறீர்கள். அப்படியெல்லாம் பார்க்குற பட்சத்துல மக்களுக்கு அந்த பதற்றம் இருக்கும்.
அந்த எலும்பை மட்டும் எடுத்து வந்து போடலாம்ல, அதை கூட கார்பேஜ் கவர்ல போட்டு குப்பையில போடுற நாய் நாய். இது என்ன வந்து சொல்லுது சார் நாயின்னு?
gobi சுதாகரின் மீது தவறு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி நான் இங்க சுட்டிக்காட்ட வரல. பட் இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷன் படி அவர் சொன்ன இந்த கருத்தை நிச்சயமா ஏற்கணும். இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ரேபிஸ் தொற்றுலாம் இல்ல, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரல. அந்த நேரத்துல விலங்குகளை பாதுகாப்பதற்கு அவங்க போட்ட வீடியோக்களையும் நம்ம ஆதரிக்கணும். ஸோ இந்த இடத்துல இரண்டு தரப்பாக நீங்க பார்க்கணும். முன்னாடி பேசிட்டு பின்னாடி இப்படி பேசுறாருன்னு நினைக்காதீங்க. விலங்கின ஆர்வலர்களுக்கு நிச்சயமா அதனால் வருத்தம் ஏற்படலாம். நான் சொல்றது என்ன அப்படின்னா, இதே குரலோடு எப்பொழுதும் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இந்த லேபர் டாகு, பூபர் டாகு, ஹஸ்கி புஸ்கி இதெல்லாம் வச்சு வளர்க்கறதை விட்டுட்டு நம்ம நாட்டு நாட்டு நாய்களை வளங்க. அவ்வாறு வளர்க்குற பட்சத்துல இந்த ஸ்ட்ரீட்ல டாக்ஸ் அதிகமா வந்துட்டு சேராது. நீங்க நாட்டு நாய்களை வளர்க்கணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இவங்க இவ்வளவு பேசுறாங்களே, இவங்கெல்லாம் வந்துட்டு கெட் டுகெதர் பார்ட்டிக்கு பெட்ஸோட போவாங்க. எனக்கு தெரியும், நான் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வேலை பார்த்திருக்கேன். அந்த பெட்ஸோட போகக்கூடிய அவங்க இது எத்தனை லட்சம் டாக் தெரியுமா, இது எத்தனை லட்சம் கேட்டு தெரியுமான்னு சொல்லி பீத்திக்கணும். இந்த பெருமை பீத்தலுக்காகவே வெளிநாட்டு டாக வளர்க்குறது. சத்தியமா உயிரினங்களின் மீது அன்புலாம் ஒண்ணும் கிடையாது.
ஒரு விளக்கமும் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் பணக்காரன், கார் வச்சிருக்கேன், ஒரு லட்சம் ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு நாய் வச்சிருக்கேன், கௌரவம். இதுதான் சத்தியமான உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே உயிரினங்களின் மீது பற்று இருப்பதாக இருந்தால் நீங்க லட்சக்கணக்கில் வாங்குற செலவை பெருநாய்களுக்கு ஒரு பகுதி அமைச்சு கொடுத்து அதுல ஒரு பத்து நாயை போட்டு வளர்த்து அந்த நாய்களுக்கு சோறு போட்டுட்டு போயிடலாம். உண்மைங்க, ஒரு நாயை வளர்க்கறது சாதாரண விஷயம் இல்லை, எனக்கு தெரியும். ஒரு நபர் சொல்கிறார் பத்தாயிரம் ரூபாய் செலவழிக்கிறேங்கிறார். பத்தாயிரம் ரூபாய் இன்னைக்கு பல பேருடைய சம்பளமே பத்தாயிரம் தான். பத்தாயிரம் ரூபாய் ஒரு நாய்க்கு செலவழிக்கப்படுகிறது என்று சொன்னால் அப்ப நீங்க பாத்துக்கோங்க. அப்ப நம்மளால கண்டிப்பா ஒரு பத்து திருநாய்களை கொண்டுட்டு வந்து வீட்டுல கட்டி வச்சு கண்டிப்பா நீங்க இந்த லேபர் டாக் நாய்களுக்கு என்னென்னமோ போடுறீங்க, அவ்வளவுதான் போட தேவையில்லைங்க. இத்தனோடு கறி கொழுப்பு அதெல்லாம் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அழகா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவி அழகா அதை வந்துட்டு வேக வச்சு நாய்களுக்கு போடலாம். நீங்க கொடுக்குறீங்களா பேக்கெட்டை கிழிச்சிட்டு பிராண்டடா, அதற்கு பதிலாக இப்படி தெருநாய்களை கொண்டுட்டு வந்து வீட்டுல கட்டி வச்சு உங்களால முடிஞ்ச உணவை போடலாம். அதே சமயத்துல பிஸ்கட் இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் நாய்களுக்கு போடக்கூடாது. ஏன் அப்படின்னா அதனாலையும் நாய்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ இதெல்லாம் நிறைய இருக்கு. நீங்க இந்த மாதிரி நாய்களை வளர்ப்பதற்கு பதிலாக என்னுடைய ஆசை, நீங்கள் உண்மையிலேயே உயிரினங்களின் மீது பற்றி இருப்பது உண்மை என்றால் புதுசு புதுசா வந்துட்டு உயிரினத்தை கண்டுபிடிச்சு இது அஸ்கி புஸ்கின்லாம் பேர் வச்சு அதை கொண்டுட்டு வந்து புசு புசு புசுன்னு வளர்க்கறதுக்கு பதிலா தெருவில் கிடக்கிற நாய்களை நாளை கொண்டுட்டு வந்து வீட்டுல கட்டுங்க, அதுகளுக்கு முடிஞ்சது போடுங்க. நாங்க அதையும் பாத்துக்கிறோம், நீ ஒன்னும் கிழிக்க வேணாம், தெருவில் இருக்கிற நாயை மட்டும் ஒழுங்கா பாத்துக்க, அது ஒன்னே போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனை எல்லாம் வராது. சரிங்களா? தவறு மனிதர்களின் மீதும் இருக்கு, நமது ஆட்சியாளர்களின் மீதும் இருக்கு. ஒன்னும் அறியாத நாய்களின் மீது தவறுகள்னு சொல்லப்போனா ஒன்றும் கிடையாது. ஆனா வேற வழியும் நமக்கு கிடையாது, அதையும் நம்ம பார்க்கணும். அதற்கு தான் இந்த இடத்துல கொரோனாவை வந்துட்டு மேற்கோள் காட்டினேன். என்னை பொறுத்தவரை காலத்திற்கு பொருந்திய செயலை செய்ய வேண்டும் என்பதன் காரணத்தினால், தற்போதைய காலகட்டத்தில் இந்த ரேடிஸ் தொற்றினுடைய வீரியம் அதிகரித்ததன் காரணத்தினால் மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்களேங்கிற காரணத்தை கொண்டு நிச்சயமாக gobi sudhagaரினுடைய தற்போதைய வீடியோவுக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம். அதே சமயத்தில் முந்தைய வீடியோக்களில் அவர் பேசியிருப்பது எல்லாம் அன்றைய காலகட்டத்திற்கு அது ஓகே, இன்னைக்கு நடக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம இறங்கி வந்ததாகணும். அதுக்காக நான் முன்னாடி ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதனால தொடர்ந்து நான் அதை பண்ணுவேன் அப்படிங்கிறது பைத்தியக்காரத்தனம். அப்படி பார்த்தா யாருமே இந்த நாட்டில் திருந்த முடியாது. சரியா இருப்பதை திருத்திக்க வேண்டும். இப்போ அண்ணன் சீமான் வந்துட்டு தந்தை பெரியார் வந்துட்டு உயர்த்தி பிடிச்சார், பிறகு பொட்டுன்னு போட்டு உடைச்சார். தந்தை பெரியார் எப்போ வாழ்ந்து செத்து போயிட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் அரசியல் ஆரம்பிச்சார். சமீப காலம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தார் புகழ்ந்து. இப்போ தூக்கி போட்டு மிதிக்கிறாருன்னா அதற்கு பேர் வேற. அந்த விஷயத்துல நான் இங்க வந்துட்டு பேச மாட்டேன். யார் நல்லது சொல்றாங்களோ அதை நம்ம ஆதரிக்கணும், யார் தவறா சொல்றாங்களோ அந்த விஷயத்தை நம்ம எதிர்த்து நிக்கணும். ஸோ கரண்ட்ல ஒரு மேட்டர் மூவ் ஆயிட்டு இருக்கு, நாட்டுக்கு தேவை நல்ல விஷயம் சொல்லுவோம். அதே விஷயம் கெட்டதா கன்வெர்ட் ஆகிற பட்சத்துல நம்ம நிச்சயமா வந்துட்டு முன்னாடி நம்ம பேசிட்டோமேங்கிறதுக்காக பொத்திட்டு இருந்தோம்னா பல பேர் செத்து போயிடுவாங்க சார். அதற்காக அவருடைய இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஆதரிங்கன்னு சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.